ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய வழிபாடை தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது நம்மளோட தமிழ் கடவுளாகிய முருகரை பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள். யாருக்கு தாங்க நம்மளோட முருக கடவுளை வந்து பிடிக்காத? அழகுனாலே நம்மளோட முருகர் தான். ஸோ வந்து இந்த கலியுக கடவுளாகி நம்மளோட முருகர் வந்து கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக தீர்த்து வைப்பார். நம்மளோட முருகப்பெருமானுக்கு வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுலேயே மிகப்பெரிய வல்லவர் வந்து நம்மளோட முருகப்பெருமான் தான். அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்தவர் நம்மளோட பிரச்சனைகளை வந்து குறைச்சி தராமல் இருப்பாரா? இப்படி வந்து எண்ணற்ற பெயர்களால் வந்து நம்மளோட முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். அவரோ அவரோட சிறப்புகளை வந்து சொல்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து வாயே பத்தாதுங்க, அவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த விரதம் வந்து நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமையை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த செவ்வாய்க்கிழமையில வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிற துணியை வந்து மஞ்சளில் முக்கி அதை வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், அப்புறம் வந்து சுத்தமான பசுஞ்சாணத்தினால் செய்யப்பட்ட விபூதி, இது வந்து கிடைச்சிது அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். ஸோ வந்து இவ்வளோத்தையும் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து யார் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகள் தான் வந்து கண்டிப்பாக இதை வந்து தொடங்கணும். அவங்க தான் வந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் வந்து இந்த விரதத்தை இருந்து அவங்க வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அவங்களோட ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் நீங்கள் வந்து வைக்கணும். நான் வந்து இப்போ நிறைய வச்சுருக்கேங்க, நிறைய வேண்டுதல் இருக்குது, அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. ஏதேனும் ஒரே ஒரு வேண்டுதலை வச்சு நீங்கள் வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கோரிக்கையை வந்து அவர் வந்து நிறைவேற்றி தருவார். அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பூஜை அறைகளை சுத்தம் பண்ணிட்டு, எப்பவும் நம்மளுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து வேல் இருக்குது, சிலை இருக்குது, முருக முருகரோட படம் இருக்குது, எது இருந்தாலும் சரி அதை வந்து தனியாக ஒரு இடம் வந்து அதுக்கு வந்து அமைச்சு கொடுங்க. அந்த முருகப்பெருமானோட படம் இருக்குது அப்படின்னா தனியாக ஒரு இடத்துல வச்சு அதில் வந்து ஒரு மணப்பலகை வச்சு அந்த மணப்பலகையில் வந்து ஸ்டார் கோலம் போட்டு நம்ம வந்து சரவண பவான் எழுதுவோம் இல்லையா, அந்த சற்குண கோலம் அதை வந்து போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அந்த மனைப்பலகையில் வந்து நாலு முனையிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த வெள்ளை துணியை வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க.
இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி முருகருக்கு வந்து செவ்வரளி மலர் கிடைத்தது அப்படின்னா அலங்காரம் பண்ணுவதற்கு மிகவும் விசேஷம். அதுக்கப்புறமா என்ன பிரசாதம் வைக்கணுமோ உங்களுக்கு வந்து இஷ்ட பிரசாதத்தை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். உங்களால் என்ன நைவேத்தியம் செஞ்சு வைக்க முடியுமோ அதை வந்து வைங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களோட கோரிக்கையை வந்து சொல்லுங்கள். முருகர்கிட்ட மனசார சொல்லுங்கள், அமைதியாக இருந்து சொல்லுங்கள், முழு மனதோட முழு நம்பிக்கையோட சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த துணிக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அந்த துணியை வந்து ஒரு மூட் அதில் வந்து கொஞ்சம் திருநீரும் வைக்கணும். அதை வந்து நான் சொல்ல மறந்துட்டு திருநீர் வச்சு அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அந்த துணியை வந்து மூட்டையாக கட்டி முருகரோட பாதத்தில் வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு தீபதூப ஆராதனை வந்து முருகப்பெருமானுக்கு காட்டும்போது அந்த துணிக்கும் சேர்த்து அந்த தீபதூப ஆராதனை வந்து நீங்கள் வந்து காட்டணும். காட்டுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேர்மாறல் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன முருகர் நாமம் தெரியுதோ அதை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பண்ணிட்டு வரணும். அப்புறமா வந்து இது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த மணப்பலகை மேலே நீங்கள் வந்து ஒரே ஒரு அகல் தீபம் வந்து ஏற்றணும். அது வந்து நெய் தீபமாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக ஏற்றணும். நாற்பத்தி எட்டு நாட்களும் தொடர்ந்து வந்து இதை வந்து ஏற்றணும். பெண்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து ஒரு மூன்று நாட்கள் வந்து செய்ய முடியாது. அவங்களுக்கு வந்து மாதவிடாய் டைம் இருக்கும். ஸோ அந்த டைம் மட்டும் அவங்க வீட்டில் உள்ள வேறு யாராவது அதை வந்து செய்யலாம். அப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வந்து செய்யும்போது உங்களோட கோரிக்கை வந்து குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள நிறைவேறுவதை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். இல்லை வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்ததுக்கு அப்புறமா கூட அது வந்து நிறைவேறும், கட்டாயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிறைவேறிச்சு அப்படின்னா அந்த முருகர் பாதத்தில் வந்து வச்சிருந்த அந்த காசை எடுத்து உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து எந்த முருகர் கோயில் இருக்குதோ, இல்லை உங்கள் ஊர் பக்கத்தில் வந்து ஏதாச்சும் முருகர் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த உண்டியலில் கொண்டு போய் நீங்கள் வந்து இந்த காசை வந்து சேர்த்துருங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக கந்த கடவுள் உங்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். நீங்கள் எல்லாருமே இந்த நாற்பத்தெட்டு நாள் விரத முறையை வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோவின் பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.